செம்பருத்தி செடி வெறும் பூக்காக மட்டும் இல்லை, உடல் நலத்துக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு இயற்கை மருந்து. முதல்ல இது நன்மைகள் பற்றி பார்ப்போம். செம்பருத்தி பூவும் இலைகளும் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. பூவை அரைத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தடவினா முடி உதிர்வு குறை, முடி மென்மையாகவும் பொடுகு பிரச்சனைக்கும் இது நல்ல தீர்வு. இதே மாதிரி செம்பருத்தி பூவை உலர்த்தி டீ மாதிரி குடித்தா உடலில் சூட்டை குறைக்கும், இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்க உதவும், பெண்களுக்கான மாதவிடாய் சீரான இயங்கவும் இது உதவுகிறது. தோலுக்கு பயன்படுத்தினா முகம் பளபளப்பாகும். இப்போ வீட்டில் எப்படி வளர்ப்பது என்று பார்ப்போமா? செம்பருத்தி செடி வெயில் அதிகம் கிடைக்கிற இடத்துல நல்லா வளரும். தினமும் குறைந்தது ஐந்து முதல் ஆறு மணி நேரம் நேரடி சூரிய ஒளி கிடைக்கணும். மண்கலவை மிகவும் முக்கியம். சிவப்பு மண், மணல், செடியுரம் அல்லது கம்போஸ்ட் மூன்றையும் சம அளவில் கலக்கணும். குடுவையில் நட்டிங்கன்னா கீழே துளை இருக்கணும், இல்லைன்னா தண்ணீர் தேங்கி வேர் கெட்டு போயிடும். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. மண் கொஞ்சம் உலர்ந்த பிறகு தான் தண்ணீர் ஊற்றணும். வாரத்துக்கு ஒரு முறை இயற்கை உரம் போட்டால் பூக்கள் அதிகமாக வரும். மாதத்துக்கு ஒரு முறை கிளைகள் கொஞ்சம் வெட்டினா புதிய கிளைகள் வரும், பூக்கள் அதிகரிக்கும். ஒரு சிறிய டிப்ஸ்: காபி பொடி அல்லது வாழைப்பழத்தோல் நன்றாக உலர்த்தி பொடியாக்கி மண்ணில் சேர்த்தா செடி நல்லா ஊட்டச்சத்துடன் கிடைக்கும். பூச்சி பிரச்சனை வந்தால் நீம் எண்ணெய் தண்ணீரில் கலக்கி ஸ்ப்ரே பண்ணலாம். மொத்தத்தில் செம்பருத்தி செடி நம் வீட்டுக்கு அழகும் ஆரோக்கியமும் தரும் ஒரு அருமையான செடி. தினமும் இதை பராமரிக்க ஐந்து நிமிடம் கொடுத்தாலே போதும், நிறைய பூக்களோடு ஆரோக்கிய நன்மைகளோடும் நம்மை சந்தோஷப்படுத்தும். இந்த மாதிரி இயற்கை பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.